ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருக்கும் நமது இந்திய அரசின் இனிமையான குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் விழாவாரியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களோட நலனை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை இந்த ராசிக்காக இல்லாமல் வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு உங்கள் ராசி நேம் நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உள்ளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழியை பயன்படுத்தாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல நாளா உங்களுக்கு அமையப்பெறும் நண்பர்களே. முக்கியமா நமது ராசிக்காரர்கள் பொதுவாக ஒரு டவுட் கேட்டுட்டு தான் இருக்கீங்க, அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்றேன் இப்பயே. என்னன்னா, எனக்கு நீங்க சொல்லக்கூடிய rasi palangal சில பலன்கள் வந்து பலிக்கிறதே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். அது எதுக்காக அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்க ராசிக்கான கிரக அமைப்புகள் சூப்பராகவே இருந்தாலும் அது பலிக்கணும் அப்படின்னா நீங்க ரெண்டு முக்கியமான விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருக்கணுங்க. முதலாவதாக குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமாக நீங்கள் மேற்கொள்ளணுங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ரெண்டாவதாக முன்னோர் வழிபாடு ரொம்ப அவசியம். ஸோ இந்த இரண்டுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுடைய கிரக அமைப்புகள் முழுமையான பலனை உங்களுக்கு வாரி தரும். இரண்டாவதாக உங்களோட தனிப்பட்ட ஜாதகமும் நமது ராசி பலன்களை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்புகள் காரணமாக சில பலன்கள் உங்களுக்கு பலிக்காமல் போகலாங்க. அதற்காக நாம் பொய் சொல்கிறோம் என்று அர்த்தம் கிடையாது. இது பொதுவான ராசி பலன்கிறத நான் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்க நண்பர்களே. இது பொதுவான ராசி பலன்கிறதுனால உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் காரணமாக சில எக்ஸ்ட்ரா பலன்கள் கூட கிடைக்கலாம், சில பலன்கள் நடக்காம கூட போகலாம். அதற்காக நாங்கள் பொய் சொல்றோம்னு சொல்றது அர்த்தம் கிடையாது. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும் நண்பர்களே. மேலும் நான் சொன்ன இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான கிரக அமைப்புகளுக்கான rasi palangal உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் நண்பர்களே. ஸோ அதை புரிந்து கொண்டு நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஒருவேளை ஒரு மாத காலம் நீங்கள் நமது சேனலோடு இணைந்திருந்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நமது rasi palangal குறித்த டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் ஆகும் நண்பர்களே. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு மாத காலமாவது நம்மோடு இணைந்திருங்கள். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கவனிச்சிங்கன்னா, சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம கிரக அமைப்புகளை பொறுத்து நான் வந்து நெகட்டிவான சில கமெண்ட்ஸ் கூட நான் சொல்லுவேன் நமது ராசி பலன்கள்ல. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை சொல்லும் போது அதுவும் உங்களுக்கு நடக்காமல் கூட போகலாங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க நண்பர்களே.
நான் நெகட்டிவான சில விஷயங்களையும் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா ராசி பலன்களை முழுமையாக சொல்லணும்னு தான் நான் விரும்புகிறேன். ஸோ நெகட்டிவான சில விஷயங்களை நான் சொல்கிறதுனால அது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும்னு நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. அது நடக்காமலையும் போகலாம். அப்புறம் எதுக்காக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, முக்கியமாக ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டுதல் தான். அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நமது ராசி பலன்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் நமது இந்திய அரசின் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் குடியரசு தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. குரு கூட சேர்ந்திருக்கிறாரு. ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்த்து கொண்டுள்ளார். மேலும் பதவி ஸ்தானம் வலுவாக இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே ஓஹோன்னு பெரிய வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு கூட சொல்லலாம். ஏன்னா காரிய வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எனவே அனைத்து காரியங்களும் முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நாள் முழுக்க உற்சாகமான மனநிலையோடு சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் அதற்கு ஒத்துழைப்பு தரும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு சேர வேண்டிய உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நினைத்த காரியத்தை நினைச்ச நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்போ நல்ல வியாபாரம் காரணமாக நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை சிறப்பாக செயல்படுவீங்க. திருமண முயற்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது தேதி குறிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக முடிவுக்கு வரும். இன்றைய தினம் மனதிற்கு பிடித்த வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்தில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல வருமானங்கள் உங்களுக்கு பெருகும். புதிதாக தொழிலை அல்லது புதிதாக பிரான்ச் ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு அல்லது உங்கள் தொழிலை சின்னதாக இருக்கிறத பெருசாகக்கூடிய வகையில் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கு. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்க வேண்டியது அவ அவசியம். மேலும் தைரியமாக காதலில் நீங்க செயல்படும் பொழுது கண்டிப்பாக இன்றைய தினம் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு தைரியம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கும் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை ஸ்பெஷலாக ஏதாவது செய்து கொடுத்து உங்களை இன்னும் சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்வார். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலரையும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பரையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கு. நண்பர்கள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக மனதிற்கு ரொம்ப ரொம்ப திருப்தியான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பழைய பழைய நினைவுகள் மூலமாக மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு ஏற்படும். எனவே பழைய நினைவுகளை நினைவு கூறுங்கள். இப்பொழுது உங்களுக்கு கேட்ட இடங்களில் நீங்கள் கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே தேவையான உதவிகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இன்றைய தினம் பற்றாக்குறை அனைத்தும் அகலக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மனமகிழ்ச்சியை வெளி அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதில் வந்து மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் பெறுவீங்க. ஏன்னா தொலைந்து போன சில பொருட்கள் இன்னைக்கு திரும்ப கிடைக்கும். உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள், பிளான்ஸ் ஏற்படுத்திக் கொள்ள இது சரியான தருணம் என்பதால் கண்டிப்பாக அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்பம் நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனா என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்க லைக்கை நீங்க தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்க நண்பர்கள் நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க ராசி பலன்களை அவங்க அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்கள் அல்லது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.